எங்ககிட்ட எங்களோட இருந்து இந்த என்டையர் இன்ஃபர்மேஷனை பப்ளிக் கொண்டு போகிறதுக்கு நான் ரொம்ப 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 நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் today two things, I thank you everyone. I just have a combination of little bit in தமிழ்லையும் பேசுகிறேன், ஆங்கிலத்திலும் பேசுகிறேன், ஸோ எல்லாருக்குமே பப்ளிக்கு யூஸ் ஆகும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்து, today we are going to discuss about robotic Whipple's procedure. சரி, இந்த robotic Whipple's procedure அப்படின்றது, இந்த விப்பிள்ஸ் ப்ரொசீஜர் அப்படின்றது, it's the most complicated surgery in the human body. I can just put it like that. இதுக்கு மேல ஒரு காம்ப்ளிகேட்டட் சர்ஜரி ஹியூமன் பாடியில இல்லை. ஸோ இதுல என்னன்னா, எதுக்கு இது காம்ப்ளிகேட்டட் அப்படின்னா, ஒரு ஒரு இந்த சர்ஜரியில ஒரு நொடி கூட நம்ம கான்சென்ட்ரேஷன் இல்லாம பண்ணவே முடியாது. அதே மாதிரி ரொம்ப பக்கத்துல ரொம்ப வைட்டல் ஆர்கன்ஸ் எல்லாமே இருக்கும். இது ரொம்ப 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 டிஃபிகல்ட் சர்ஜரி. அதே மாதிரி நிறைய ஜாயினிங் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே டிஃபிகல்ட் சர்ஜரி அப்படின்னு என்ன நினைப்போம்? இப்போ ஹார்ட் சர்ஜரி, பிரெயின் சர்ஜரி அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கும். இப்போ ரெகுலர் பைபாஸ் சர்ஜரி அதுன்ற காட்டி, இப்போ பிரெயின் சர்ஜரி காட்டி, இது this the most challenging and difficult surgery in the human body. So இப்போ என்னன்னா, அதை வந்து நம்ம we do it robotically. இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ ரொபாட்டிக்ன்றது ரெண்டு விஷயம். ஒன்று ரொபாட்டிக் அசிஸ்டட் சர்ஜரி, அதாவது சர்ஜரியை வந்து ஒரு அரை சர்ஜரி வந்து ரொபாட்டிக்கா பண்ணிட்டு ரிமைனிங் சர்ஜரி ஓப்பன் பண்ணி பண்றது. இப்போ நாங்க பண்றது ரெகுலரா இங்க வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் கேசஸ் பண்ணியிருக்கோம். இங்க நாங்க பண்றது வந்து completely fully total robotic surgery, where ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும் the entire surgery is done robotically. அதுக்கப்புறம் அந்த ஸ்பெசிமன், அதாவது அந்த பாதிக்கப்பட்ட உறுப்பை எடுக்கிறது மட்டும் ஒரு சின்ன இன்சிஷன் போட்டு அதை எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து இதோட முக்கியத்துவம். ஸோ இது வந்து அதுல ரொம்ப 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 முக்கியம் இது. ரெண்டாவது பேங்க்ரியாட்டிக் சர்ஜரி அப்படின்ற முன்னாடி சொன்ன மாதிரி இது ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸ் சர்ஜரி. இதை வந்து ஒரு ஒரு செகண்டும் நம்ம ஒரு கவனக்குறைவு இல்லாம பண்ண வேண்டிய சர்ஜரி. ஏன்னா ரொம்ப வைட்டல் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கக்கூடியது. இப்போ பேங்க்ரியாஸ் அப்படின்றது தமிழ்ல கணையம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கணையம் எங்க இருக்கு அப்படின்னா, இப்போ உடம்ப வந்து நம்ம பிரிக்கிறோம். இப்போ வயிற்று பகுதியை பிரிக்கிறோம், கிரவுண்ட் ஃப்ளோர், பேஸ்மெண்ட் அப்படின்னு பிரிக்கிறோம். இப்போ கணையம் அப்படின்றது எக்ஸாக்ட்லி இந்த பேஸ்மெண்ட்ல இருக்கு. இப்போ கணையம், இப்போ இது இதை நம்ம கிட்னி இதெல்லாம் பேஸ்மெண்ட்ல இருக்கு. லிவர், பெருங்குடல், சிறுகுடல் இது எல்லாமே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கு. இப்போ கணையம் அப்படின்றது உடம்போட இந்த சென்டர் பகுதி, அதாவது இந்த centre part of the body பேஸ்மெண்ட்ல இருக்கிறது. அப்பயே உங்களுக்கு புரியும் இது எவ்வளவு டீப்பா இருக்கு. உடம்புல இருக்கிறதுலே டீப்பஸ்ட் ஸ்ட்ரக்சர். அதே மாதிரி அதை சுத்தி மேலே இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ரக்சர் இருக்கும், அதை சுத்தியும் வந்து ரொம்ப வைட்டல் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இது இருக்கிறது ரொம்ப டீப்பான பொசிஷன் இருக்கு. ஸோ இதோட சர்ஜரி பண்றதுன்றது it is நார்மலாவே it's challenging procedure. அதை வந்து ரொபாட்டிக்கா பண்றது it's even more challenging. அதை ரொபாட்டிக்கா பண்ணி அதை டோட்டல் ரொபாட்டிக்கா பண்றது இன்னொரு முக்கியமான விஷயம். இதுல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து இது எல்லாமே பண்றது சேலஞ்சிங்ன்றது வேற. இதை வந்து கம்ப்ளீட்டா வந்து அந்த பேஷண்ட்டை நோக்கி தான், பேஷண்டோட பெனிஃபிட், பேஷண்டோட அவுட்கம் எல்லாம் நோக்கி தான். இப்போ பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து இப்போ இந்த எரா வந்து கம்ப்ளீட்லி ரொபாட்டிக் எரா. முன்னாடி காலத்துல ஒரு 20 இயர்ஸ், 25 இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா லேப்ரோஸ்கோப்பியா இருந்தது. இனிமே சர்ஜரிகள் எல்லாமே, இனிமே வரக்கூடிய சங்கதிகள், வரக்கூடிய சர்ஜன்ஸ் எல்லாமே ரொபாட்டிக் சர்ஜரியா பண்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ சில சர்ஜரிகள் பார்த்தீங்கன்னா ரொபாட்டிக் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். இப்போ உலகத்திலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பேங்க்ரியாட்டிக் சர்ஜரி அப்படிங்கிறது robotic surgery has become the gold standard for all pancreatic surgeries. எதனால என்ன ஏதுன்றது நான் விரிவாக விளக்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை பொறுத்த, எங்க டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இதில் இந்த சர்ஜிக்கல் ஃபீல்டில். அதெல்லாம் வந்து ஒரு 10,000 மேல கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் கேன்சர் சர்ஜரிஸ் மாத்திரம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரு 500க்கு மேற்பட்ட ரொபாட்டிக் சர்ஜரிகள் எல்லாமே, எல்லா ரொபாட்டிக் சர்ஜரியும் சேர்த்து பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ என்னன்னா மிச்ச ரொபாட்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணி இந்த பினக்கல் ஆஃப் சர்ஜரி அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து இந்த விப்பிள் சர்ஜரி. ஸோ அந்த பினக்கல் ஆஃப் the surgery தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ அதை வந்து ரொபாட்டிக்கா பண்றது, ஃபுல்லி ரொபாட்டிக்கா பண்றது தான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ நான் ஃபர்ஸ்ட் பண்ண இந்த ரொபாட்டிக் சர்ஜரி இப்போ நம்ம இவன் எப்பயோ பண்ணி முடிச்சு இப்பதான் நம்ம அதை நம்ம ஒரு மாஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை வெளியுலகத்துக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம ரொபாட்டிக் விப்பிள் சர்ஜரி பண்ணது வந்து முதல் சர்ஜரி நம்ம பண்ணது வந்து 2022ல பண்ணியிருக்கோம். இப்போ நான் சொன்னேன், இப்போ கணையம் அப்படின்னு சொன்னேன். இப்போ விப்பிள்ஸ் ப்ரொசீஜர் ரெண்டா பிரிக்கிறோம். இந்த கணையத்தோட தலைப்பகுதிக்கு வரக்கூடிய சர்ஜரி பேர் விப்பிள் சர்ஜரி. இதே விப்பிள் சர்ஜரி தான் இந்த பித்த குழா இருக்கு இல்லைங்களா, பித்த குழா இருக்கு, பித்த குழாவோட கடைசி பகுதியில வர இருக்கிற கேன்சருக்கு பண்றக்கூடிய சர்ஜரியும் வந்து விப்பிள் சர்ஜரி தான். அதே மாதிரி சிறுகுடலோட ஆரம்ப பகுதி, அது வந்து டியோடினம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டியோடினம்ல வரக்கூடிய கேன்சருக்கும் பண்ணக்கூடிய சர்ஜரி இதே சர்ஜரி தான். நான் சொன்ன எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். ஸோ இந்த பித்த குழாவோட கடைசி பகுதி, கணையத்தோட தலைப்பகுதி, அதே மாதிரி இந்த டியோடினம் சிறுகுடலோட ஆரம்ப பகுதி, இது எல்லாத்துக்குமே பண்ணக்கூடிய சர்ஜரி வந்து இந்த விப்பிள் சர்ஜரி. அதே மாதிரி இதுல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாத்தீங்கன்னா எல்லா பேஷண்ட்டுமே சேஃபா, காம்ப்ளிகேஷன் இல்லாம, பெரிய பிளட் லாஸ், ரத்த சேதாரம் எதுவும் இல்லாம டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க. அதே மாதிரி இது வந்து இந்த வந்து என்ன சொல்லலாம்னா 100% சக்சஸ் ரேட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி பெருசு சில சமயம் என்னன்னா ஆரம்பிச்சுட்டு பண்ண முடியல, திரும்ப கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி, அது மாதிரிலாம் எதுவும் இல்லாம எல்லா சர்ஜரியும் நம்ம கம்ப்ளீட்டா ரொபாட்டிக்காவே பண்ணியிருக்கோம்.
இல்லை, மெயின் பார்த்தீங்கன்னா ஆன் ஆவரேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் அந்த மாதிரி தான் இருக்கும். பேஷண்ட் 4-5 நாள் தான் பேஷண்ட் தங்குற மாதிரி இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது வலது பக்கம் கிட்னி, ரைட் கிட்னி இருக்கு. அந்த எல்லோவா இருக்கிறது வந்து இந்த கணையம், பேங்க்ரியாஸ். அந்த பச்சையா இருக்கிறது சிறுகுடலோட ஆரம்ப பகுதி, அது பேர் டியோடினம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து இதோட ஒப்பிட்டு பார்த்தா இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ரத்த குழாய்கள், இந்த பின்னாடி நீல கலர்ல இருக்கிறது தான் வந்து ஒரு மேஜர் ரத்த குழாய், சுப்பீரியர் மெசென்ட்ரிக் வெயின் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ரொம்ப ரொம்ப மேஜர் வெயின். அதுக்கு மேல வந்து அது போர்ட்டல் வெயின் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அதுக்கு ஸ்பிளினிக் வெயின், ஸ்பிளினிக் ஆர்டரி அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே ரொம்ப டீப்பா இருக்கும். இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டீப்பு. பக்கத்துல பார்த்தீங்கன்னா இந்த மேஜர் உறுப்புகள் ஒரு மிஸ்டேக் பண்ணா கூட it is a very tricky scenario. So அந்த மிஸ்டேக் இல்லாம, அதாவது இந்த எரர் இல்லாம பண்றது தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெகுலரா பண்றது. இப்போ எங்களுக்கு இந்த ஃபியூ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு மாதிரி டிஃபிகல்ட், ஒரு மாதிரி நல்ல ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் பிளஸ் ஒரு டிஃபிகல்ட் சினாரியோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 76 வயசு பேஷண்ட். இப்போ அவருக்கு வந்து நம்ம ரொபாட்டிக் சர்ஜரி, இந்த கணையத்தோட தலைப்பகுதியில் வந்த சர்ஜரி நம்ம பண்ணியிருக்கோம்.
Today I will be discussing why robotic surgery is important in pancreatic cancer. Slowly, all across the world now, robotic surgery is becoming the gold standard for all pancreatic cancer surgeries. In India, we have about 66,500 new cases every year, with mortality around 25,000 of them. As you can see here, gradually with each passing year, the incidence of pancreatic cancer is just rising across all the major cities of our country. So why is robotic surgery important? Pancreatic surgery is considered one of the most challenging abdominal surgeries because of the anatomical location of the organ. Whipple's, which is the pancreaticoduodenectomy, the surgery which is done for pancreatic cancer, is the most complex abdominal surgeries. It involves resection of multiple parts of the abdomen, the bile duct, the pancreas, the duodenum and the gallbladder. And also here precision is critical because the area is dense with very important vascular structures, which are the blood vessels which supply the whole of our intestine. So in this surgery, mistake cannot be made. And there are certain limitations with open surgery because we tend to make long incisions, there is more blood loss and longer recovery. Traditionally, in an open pancreatic surgery, the patient stays in the ICU for 2 to 3 days and then another 10 days in the hospital. So what is the robotic system and how does it make the surgery more competent? So the Da Vinci robotic Xi system, it's the most advanced robotic system that is available in the country at present, and it is available at Apollo Cancer Center. It has 3 components: the surgeon's console, the patient cart and the vision cart.
So the robo helps us by improving the vision. So the robotic vision is 10x magnification and it is a 3-dimension vision. So it helps the surgeon reach the smaller crevices of the anatomical parts. The instruments are very precise, which help us in fine dissection along the major blood vessels, and also the surgeon enhanced ergonomics, the surgeon is comfortable during the long surgery. So what are the patient-centric benefits? Smaller incision, less pain and less infection risk, early ambulation and return to oral diet, shorter or no ICU stay and shorter hospital stay, cosmetically better outcomes and faster return to chemotherapy. It is important to understand that faster recovery is not only important because the patient gets discharged early. Pancreatic cancer is an aggressive disease and we need to start the next line of treatment faster. So if the patient recovers from the surgery faster, we are able to start the next line of treatment faster. So why is Whipple surgery so challenging? Because for patients with tumor in the pancreatic head, bile duct and duodenum, we do the Whipple surgery. It is a very long and complex abdominal surgery. We need to dissect along the two major blood vessels, the superior mesenteric vein and the superior mesenteric artery. It involves multiple organ resection, vascular structures and multiple anastomosis. Because we remove multiple organs, there are about 3 to 4 joining that we do. So it is a high-risk surgery because it is a gamble that all the 3 to 5 joining should heal appropriately for the patient's benefit. So how does the robotic surgery add? It gives enhanced precision, wristed instruments which mimic the human hand with more degree of freedom, superior control in tight anatomical spaces and 3D high definition vision. Minimum blood loss, better oncological outcome because we can dissect the lymph nodes better, we can dissect near the major blood vessels better, and all the joining can be done intracorporeally. So the incision is very small, the patient does not have pain, no blood loss, no ICU stay, and early recovery and discharge to home. So this is just a short video which shows the precision of the robotic arms. So we can see here what the robo is able to do. This is precisely not possible with human hands.
நான் Doctor Venkat, senior consultant surgical oncologist, Apollo Cancer Centre. இவங்க Doctor Priya, senior consultant surgical oncologist, Apollo Cancer Centre. இன்னைக்கு என்னென்ன ரொம்ப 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 சந்தோஷமான நாள் என்னென்னா, our vision, It's really come true. நம்ம இவ்வளோ நாளாக வந்து இந்த பர்டிகுலர் தருணத்துக்காக நிறைய உழைச்சி நிறைய கஷ்டப்பட்டு இந்த சுச்சுவேஷன் வந்திருக்கோம். இது வந்து பேஷண்டோட பெனிஃபிட்காக இன்னைக்கு நம்ம ரொபாட்டிக் பேங்க்ரியாட்டிக் சர்ஜரி அப்படின்றது அது ஒரு ப்ரோக்ராமாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்னா, இந்த ரெகுலராக கன்வென்ஷனலாக பண்ண ரொபாட்டிக் சர்ஜரி, கன்வென்ஷனலாக பண்ண பேங்க்ரியாட்டிக் சர்ஜரி அப்படின்றது ஓப்பன் சர்ஜரியாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மெஜாரிட்டி ரொம்ப ரேராக லேப்ரோஸ்கோபி பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதை வந்து கம்ப்ளீட்டாக ரொபாட்டிக்காக வந்து ஒரு ப்ரோக்ராமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதோட பேஷண்ட்டோட பெனிஃபிட் வந்து இது ரொம்ப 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 அதிகம். ஏன்னா சர்ஜரி அந்த சக்ஸஸ் ரேட்டும் ரொம்ப அதிகம், பிளட் லாஸும் ரொம்ப கம்மி, அதே மாதிரி ரெக்கவரியும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். பேஷண்ட் நார்மல்சிக்கு கொண்டு போகிறதுக்கு அந்த கிளியரன்ஸ், கேன்சர் கிளியரன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கும். பேஷண்ட் நார்மல் லைஃபுக்கு வரத்துக்கு ஆன வாய்ப்புகள் ரொம்ப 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 ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது இதை பற்றி தான்.
ஒரு கொஷின் கேட்டு.
நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தா?
So robotic surgery in pancreas, we have this dedicated program to create more awareness that even pancreatic surgery, cancer pancreatic surgery can be performed robotically, because there is not much awareness amongst the patients at present that pancreatic cancer can also be treated by robotic surgery. So this is the main focus of this program, a dedicated pancreatic cancer robotic surgery program at Apollo Cancer Center.
Sir, வந்து any complex cases you attend?
So பார்த்தீங்கன்னா சரி, இது சில சமயம் என்னென்னா ரொம்ப இப்போ மெஜாரிட்டி நான் சொன்ன மாதிரி இது கொஞ்சம் வயசானவங்களுக்கு வரக்கூடிய ஒரு கேன்சர். வயசானவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கும். ஹார்ட் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும், இப்போ கிட்னி ப்ராப்ளம் இருக்கும், இது மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த மினிமல், அதாவது மினிமல் டிஸ்டர்பன்ஸோட இந்த சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்று அது மாதிரி. ரெண்டாவது பண்ணி ரத்த குழாயோட ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கும் இதை பண்ணுறது is are complex things. ரெண்டாவது சில சமயம் பார்த்து ஒரு பேஷண்ட்டுக்கு என்னென்னா, ஒரு பேஷண்ட்டுக்கு அவங்களுக்கு வந்து இந்த ஆல்ரெடி ரைட் சைட் கிட்னியை அவங்க ஹஸ்பண்டுக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம இந்த ரொபாட்டிக் சர்ஜரி பண்ணியிருக்கோம். ஸோ ஏன்னா அந்த பேங்க்ரியாஸும் வலது பக்கம் தான் இருக்குது, அதில் போய் திரும்பவும் பண்ணுறது மினிமலிஸ்டிக்காக பண்ணுறதுன்றது ஒரு சந்தோஷமான ஒரு தருணம். ஒரு பேஷண்ட்டுக்கு என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு வந்து அந்த என்டையர் சிறுகுடல் அந்த மால் ரொட்டேஷன் சொல்லுவோம், வலது பக்கம் இருக்க வேண்டியது இடது பக்கமும், இடது பக்கம் இருக்க வேண்டியது வலது பக்கமும் இருக்குது. அவங்களுக்கு நம்ம போய் இதை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரு சின்ன பொண்ணுக்கு, ஒரு 18 வயசு பொண்ணுக்கும் இந்த சர்ஜரி பண்ணியிருக்கோம். 18 வயசுலேருந்து 76 வயசு வரைக்கும் இந்த சர்ஜரி பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் ஒரு வெரைட்டி ப்ளஸ் உள்ளுக்குள்ளே இருக்கிற சில டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்ஸ் இது எல்லாமே ஓவர் கம் பண்ணி பண்ணியிருக்கோம்.
இந்த சர்ஜரியில் இன்சூரன்ஸ் கவர்?
அதான் இன்சூரன்ஸ் அப்படின்றது இந்த டெஃபினட்டாக எல்லா இன்சூரன்ஸும் பல வகையான இன்சூரன்ஸ் இருக்குது. ஒரு சில இன்சூரன்ஸ் வந்து அந்த ப்ரீமியம் அதை பொறுத்து, அந்த கம்பெனியை பொறுத்து அது மாதிரி இருக்குது. பட் டெஃபினட்டாக Companies are covering robotic surgery. அதே மாதிரி அவங்க கிட்ட எடுத்து சொல்லி இது மாதிரி சொல்ல வேண்டியதை கம்பெனி கிட்டே நம்ம பேசி எடுத்து சொல்லுவோம், இல்லைங்க இது பண்ணால் பேஷண்ட்டுக்கு பெனிஃபிட். அதே மாதிரி எதுவுமே புதுசாக பண்ணும்போது அவங்க அந்த அக்செப்டன்ஸ்ன்றது கொஞ்சம் எஃபர்ட் போட வேண்டியது அவசியம். இப்போ நம்ம எஃபர்ட் மோஸ்ட்லி, அதாவது ஒரு 10 வருஷம் 7-8 வருஷம் முன்னாடி இருந்ததுக்கு ரொபாட்டிக்கே வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ ரொபாட்டிக் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு சர்ஜரிக்கும் அவங்க அந்த இது பண்ண வேண்டியது அவசியம். இப்போ ரெகுலராக வந்து எல்லாரும் மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணால் டெஃபினட்டாக அவங்க கொடுக்குறாங்க. இன்ஃபேக்ட் அவங்களுக்குமே ஒரு வின் வின் சுச்சுவேஷன் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த நம்பர் ஆஃப் ஸ்டே கம்மி, இந்த ஐசியூ இல்லை, பிளட் லாஸ் இல்லை, ஓவராலாக கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கும் வின்னு, இன்சூரன்ஸுக்கும் ஒரு வின் மாதிரி தான் இருக்கு.
சரி, எந்த ஏஜ்ல இருக்கிறவங்க இந்த கேன்சர்னால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க?
ஸோ இந்த கேன்சர் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா கணையம் கேன்சர் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 60 வயசுக்கு மேலே தான் வரும். மெஜாரிட்டி அது எல்டர்லி ஏஜ் குரூப் தான் வரும். பட் ஜென்ரலாக எல்லா ஏஜ்லேயும் வந்து அது இப்போதைக்கு கேன்சருக்கு ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டயபெட்டிஸ், இப்போ பிபி எல்லாம் கொஞ்சம் எல்டர்லி ஏஜ் தான் முன்னாடி வரும்பாங்க. இப்போ 30 வயசுலேயே வர மாதிரி அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. சின்ன வயசுலேயே நிறைய டிசீஸ் வர மாதிரி தான் இருக்கு.
ஸ்டார்டிங் ஸ்டேஜ் என்ன அறிகுறி முதல்ல?
அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஒரு வயிற்று வலி, ஒரு அஜீர்ணம், அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி போனால் இது ஜாண்டிஸ். அதுதான் எல்லாமே. ஜாண்டிஸ்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று மெடிக்கல் ஜாண்டிஸ், ஒன்று சர்ஜிக்கல் ஜாண்டிஸ். மெடிக்கல் ஜாண்டிஸ் அப்படின்னு மருந்து மாத்திரை சரி பண்ணுது. இது வந்து சர்ஜிக்கல் ஜாண்டிஸ். இது வந்து மருந்து மாத்திரை சரியாகாது. இதுக்கு அந்த பிளாக் இருக்கிறதால தான் வருது. இதுக்கு வந்து சர்ஜரி பண்ற மாதிரி தான் இருக்கும். ஜாண்டிஸ்ன்றது ஜாண்டிஸ் எப்பவுமே கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்காம இருக்கிறதே பெட்டர். இல்லை சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல ஊர்ல பார்த்தீங்கன்னா ஜாண்டிஸ் எல்லா ஜாண்டிஸுக்கும் நாட்டு மருந்து தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் நம்ம டெஸ்ட் பண்ணிக்க வேண்டியது அவசியம்.
இதுல எத்தனை ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கு?
எல்லா கேன்சருமே 4 ஸ்டேஜ் தான் இருக்கு. மெஜாரிட்டி உங்க எல்லா மெஜாரிட்டி இந்த கேன்சர் மெஜாரிட்டி அது ஸ்டேஜ் 2 இல்லை ஸ்டேஜ் 3 தான் வர மாதிரி இருக்கும்.
பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் இறுதி தீர்ப்பு மாத இதழ் தற்போது கடைகளில்.